அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் 7ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை எப்படி அமைகிறது, இந்த தேதிகளில் எப்பேற்பட்ட மாற்றமானது நிகழ இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கஷ்டத்தில் மூழ்கி இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சிங்கத்தை போல் கம்பீரமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த நேரமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன என்பதை கடகராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் மிகவும் வலுவாக 5, 6, 7 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் வாரத்தின் துவக்கத்தில் நீச்ச நிவர்த்தி பெற்று வாரத்தில் பல்வேறு வகையில நன்மையும் அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்க போகிறார். ஏனென்றால் சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ராசியின் அதிபதியான சந்திரன், ராசியின் அதிபதியான சந்திரனினுடைய இந்த கிரக இணைவு என்பது பல்வேறு வகையில கஷ்டத்தில் சிக்கி தவிக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அவை அனைத்தையும் நிவர்த்தி செய்து நல்ல பலனை பெறுவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியான சந்திரன், ராசியின் அதிபதியான சந்திரன் 5, 6, 7 ஆகிய இடங்களில் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவருடைய சுப பார்வை ஜென்ம ராசிக்கு மிக அதீதமாக கிடைக்கிறது. ஏழாம் பார்வையாக ஜென்ம ராசியை பார்க்கிறாருங்க. ராசியின் அதிபதி ஜென்ம ராசியை பார்ப்பதால் இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து வரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்தும் நிவர்த்தி செய்து நல்ல பலனை முழுமையாக பெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து தனது சுப பார்வையால் ராசியின் அதிபதியான சந்திரன், செவ்வாய், சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகளை வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. ராசியின் அதிபதியன் மீது குருவினுடைய பார்வை மிக அதீதமாக கிடைப்பதால் குரு மங்கள யோகம் உட்பட பல்வேறு விதமான யோகங்கள் நிறைந்து கிடைக்கின்றன. எனவே பல காரிய தடைகள் அனைத்தும் தவிடுபடியாக்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த யோகம் நிறைந்த தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குடும்ப ரீதியாக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் நல்ல வெற்றி கிடைக்கும். அலைச்சல், வெளியூர் பயணம், போன்ற சில சிரமங்கள் இருந்தாலும் கூட அவற்றில் மகிழ்ச்சி இரட்டிப்பாகக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் பொங்கல் பண்டிகை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த வாரத்தில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் மாற்றிக் கொடுக்கிறாருங்க குரு பகவான். அது மட்டுமல்லாது குடும்பத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் மிக சிறப்பாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. இது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த தருணத்தில் சனி ஒருவர் மட்டும் சாதகமாக இல்லை. ஏனென்றால் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சனி சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் தனது சஞ்சார தூரத்தில் ஒரு வருடத்திற்கு மேல் முழுமையாக கடக்க போகிறார். எனவே இந்த தருணத்தில் நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றியை நிச்சயமாக நிறைந்து கொடுப்பார். செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் சஞ்சரிக்கிறாருங்க. அவர் மீது குருவினுடைய சுப பார்வை அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகின்றன. அது மட்டுமல்லாது பல மங்களகரமான சுப நிகழ்வுகளை நடத்துவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் மங்களகரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறில் இருப்பதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் குரு மங்கள யோகமானது உருவாகிறது. எனவே இந்த தருணத்தில் பல சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக அமையும். திருமணம், புத்திர பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சனியின் அமைப்பு காரணமாக தசாபுத்திகள் வலுவிழந்திருந்தால் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உள்ளது. ஆனால் செவ்வாய் வலுவாக இருப்பதால் புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கின்றன. ஏனென்றால் இந்த தருணத்தில் ராகு மற்றும் கேது மிகவும் வலுவாக அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. ஏனென்றால் மோட்சக்காரகரான கேது மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய அனைத்து விதமான காரியங்களையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு பாக்கியஸ்தானத்தில் வெற்றிருப்பதால் பல காரிய தடைகள் அனைத்தும் கடகராசிக்காரர்களுக்கு விலகி நன்மை நிறைந்தவையாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது என்பதை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவும் உறுதிப்படுத்துகின்றன. சூரியனும் மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் வெற்றிருக்கிறாருங்க. சூரியன் ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள், போராட்டங்கள் போன்ற அனைத்துமே விலகி நன்மை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானம் வலுப்படக்கூடிய இந்த தருணத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய அலைச்சல், சிரமம், கஷ்டம் போன்றவை குறைவதற்கான வாய்ப்பை முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் கடகராசிக்காரர்களுக்கு பெருமளவில் அதீதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே சூரியனின் அமைப்பு காரணமாக நன்மையும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது சுக்கிரன் மிக வலுவாக பஞ்சமஸ்தானமாகிய 5இல் இருப்பது ஐயமில்லாமல் அனைத்து விதமான பணிகளையும் துணிந்து முதலீடு செய்வதற்கான வாய்ப்பும் பல மடங்கு முன்னேற்றத்தை பெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரனினுடைய இந்த அமைப்பு முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து விதமான காரியங்களையும் தவிடுபடியாக்குவதோடு மட்டுமல்லாது புதிய வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் புதனை பொறுத்த வரைக்கும் வாரத்தின் துவக்கத்தில் 5ஆம் இடத்திலும் 8ஆம் தேதிக்கு பிறகு 6ஆம் இடத்திற்கும் மாறுகிறாருங்க புதன். சுபத்துவ பாதையில் சுக்கிரனோடு சஞ்சரித்து அதற்கு பிறகு சந்திரன், சூரியன் மற்றும் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் புதனின் அமைப்பு காரணமாக சற்று உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறார். எனவே நல்லதொரு மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகிறது. பல்வேறு விதமான காரிய தடைகள் விலகும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பதால் பெண்மணிகள் இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை கஷ்டத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் சிங்கத்தை போல் கம்பீரமாக எதிர்கொள்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக தெய்வீக வழிபாடு உருவாக்கி கொடுக்குங்க. எனவே இந்த தருணத்தில் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.